உட்காரு.
இங்கேயே வா, ரூம்குள்ளே போகலாம்.
போலாம், முதல்ல உட்காரு.
ம்.
என்ன சாப்பிடுற? Coffee, tea?
நீங்கள் எது கொடுத்தாலும் சாப்பிட்றேன் ஆண்டி.
ம் ம்
எஸ்.
ம்.
ம், thanks aunty.
உன் பேர் என்ன?
சந்தோஷ்.
ம். என்ன படிக்கிற? உனக்கு இந்த அட்ரஸ் எப்படி தெரியும்?
பிஏ செகண்ட் இயர் படிக்கிறேன். காலேஜில் என்னோட கிளாஸ்மேட்ஸ் எல்லாம் ஒரு பொண்ணு கூட போயிட்டு வந்துட்டு சீன் போட்டுக்கிட்டு இருக்கானுங்க. அதான் அவனுங்க முன்னாடியே நானும் பெரிய இதான்னு காட்டணும், நல்லா கெத்தாக இருக்கணும்.
ம்.
அதுக்காக தான் இந்த அட்ரஸை கண்டுபிடிச்சி வந்தேன்.
காலேஜுக்கு ஃபீஸு யாரு கட்டுறது?
இது என்ன ஆண்டி கேள்வி? எங்கள் அப்பா தான் கட்டுறாரு.
உன்னோட மத்த செலவுக்கு? அப்புறம் இங்க வரத்துக்கு யாரு பணம் கொடுத்தது? சரி, இதுக்காக எவ்வளவு கொடுத்த?
பத்தாயிரம் ரூபா சொன்னாங்க, ரெண்டாயிரம் ரூபா அட்வான்ஸ் கொடுத்துட்டேன்.
ம், ரெண்டாயிரம் ரூபாய் அட்வான்ஸ். அந்த பணம் உனக்கு எப்படி வந்துச்சு? யார் கொடுத்தா?
ஆ அது அப்பா கொடுத்தாரு.
உன் அப்பா என்ன வேலை பார்க்கறாரு?
பிரைவேட் செக்யூரிட்டி சர்வீஸில் வாட்ச்மேனாக வேலை செய்கிறாரு.
ம். ஏன்பா உங்க அப்பா எத்தனை நாள் நைட்டு தூக்கத்தை இழந்து தான் புள்ள நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போய் பெரிய ஆளா வரணும் தானே உன்னை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாரு. தான் வாழ்க்கையில எவ்ளோ கஷ்டப்பட்டாலும் ஏன் புள்ள கஷ்டப்பட்டுற கூடாதுங்கிறதுக்காக காசு செலவு பண்ணி உன்னை படிக்க வைக்கிறாரு. அந்த பணத்தை இப்போ நீ எதுக்காக செலவு பண்றேன்னு தெரியுதா? இங்க பாருப்பா, காலேஜ்ல நீ படிக்கிற நாலு வருஷத்துல உன்னால வாழ்க்கையில மறக்க முடியாத பல சம்பவங்கள் நடக்கும். அதுல நல்ல சம்பவங்களை மட்டும் நீ கடைசி வரைக்கும் நினைச்சுக்கிட்டே இரு. கெட்ட சம்பவங்களை நீ மனசுல நினைக்க ஆரம்பிச்சிட்டேன்னா அது என்னைக்கா இருந்தாலும் உன்னை கெட்ட பாதைக்கு கொண்டு போயிடும். ஒரு நாள் உன்னையே அறியாம அந்த தப்ப பண்ண தோணும். அப்புறம் உன் வாழ்க்கையோட திசையே மாறி போயிடும். உனக்காக உங்க அப்பா அம்மா படுற கஷ்டம் எல்லாம் வீணா போயிடும். நான் சொல்றது உனக்கு புரியுதா? புரியுதுன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் ஒரு விஷயம் இல்ல. நீ நல்லா படிச்சு ஒரு பெரிய வேலைக்கு போய் நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டேன்னு வச்சுக்கோ, இதெல்லாம் தானா உன்னை தேடி வரும். அப்ப நீ எதிர்பார்க்கிற எல்லாமே உனக்கு கிடைக்கும். இப்போ உன் அப்பா கொடுத்த பணத்தை உன் படிப்புக்கு மட்டும் செலவு பண்ணு, புரியுதா? இல்லனா இது உனக்கு கண்டிப்பா வேணும்னா வா, ரூமுக்கு போலாம். நான் ரெடிதான்.
நான் கிளம்புறேன் ஆண்டி.
ஒரு நிமிஷம், இந்தா. இது பணம் இல்ல, உங்க அப்பாவோட பல நாள் தூக்கம். விட்டுறாத, பத்திரமா வச்சுக்க.
ம். ம்.
ம், போயிட்டு வா,
வரேன்.
பாத்து போ.
ம்.
ஹலோ, சொல்லுங்கண்ணா.
ஹலோ, என்ன புவனா, நான் அமுச்சு விட்ட பையன் பேலன்ஸ் காசுலாம் கரெக்டாக கொடுத்துட்டானா?
இல்லண்ணா, நான் அவனை திருப்பி அனுப்பிட்டேன்.
என்னது, திருப்பி அமுச்சிட்டியா? என்ன புவனா நீ, வர்ற கஸ்டமர்லாம் இப்படி திருப்பி அமுச்சிட்டே இருந்தா நம்ம எப்படிம்மா தொழில் பண்ணுறது? ஆமாம், இவன் கூட என்ன பிரச்சனை உனக்கு?
சின்ன பையன அவன்.
ஏம்மா, அவன் சின்ன பையனாக இருந்தால் உனக்கு என்ன? நமக்கு தேவை பணம். அவன் கொடுக்குறானா இல்லையா அதை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். இப்படி வர்ற கஸ்டமர்லாம் ஏதாவது ஒரு காரணம் சொல்லி அமுச்சிட்டு இருந்தால் நம்ம எப்படிம்மா பழைக்கிறது? நீயே சொல்லு. என்னம்மா நீ?
இங்க பாருங்கண்ணே, நான் பண்றது தப்பான தொழில்தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா என் மனசாட்சிக்கு விரோதமா என்னால எதுவும் பண்ண முடியாத. அவன் பாவம் சின்ன பையனே, ஏதோ புத்தி தடுமாறி வந்திருக்கான். அவனோட எதிர்காலம் கெட்டு போறதுக்கு நான் காரணமா இருக்க முடியாத.
ப்ளீஸ், இனிமே இந்த மாதிரி சின்ன பசங்களெல்லாம் அனுப்பாதீங்க. புரிஞ்சுக்கங்க அண்ணா.
என்ன புவனா இப்படி சொன்னா எப்படி? உன்ன மாதிரி ஆளை நம்பி தானே நான் இருக்கேன். உன்ன மாதிரியே எல்லாரும் காரணம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நான் எப்படிம்மா தொழில் பண்ணுறது? நீயே சொல்லு.
இல்லண்ணே, வர கஸ்டமரை நான் திருப்பி அனுப்புனாலும் உங்களுக்கு வர வேண்டிய கமிஷன் கரெக்டா வந்துடும். நான் உங்களுக்கு அனுப்பிடுறேன், நீங்க கவலைப்படாதீங்க.
என்னம்மா புவனா, நீ பண்ணிக்கிட்டு இருக்கிறது சரியான்னு ஒரு தடவை நல்லா யோசிச்சு செய். சரி, நான் வைக்கிறேன்.
ஆ நான் அப்புறம் கூப்பிட்றேன். ஆ முடிச்சிட்டேன். ஆ இன்னைக்கு ஈவினிங்குள்ளே அனுப்பிடுறேங்க. Sure sure definitely. ம் சாரி, ஒரு ஆர்டிக்கலோட கிளைமேக்ஸ் கேட்டாங்க, அதை பற்றி பேசிக்கிட்டு இருந்தேன். ஆ, உங்களுக்கு மட்டும் எப்படி இந்த பக்குவம் வந்துச்சு?
நிறைய பேரு பணத்தை மட்டும்தான் சார் பாப்பாங்க. ஆனா நான் அவங்க கிட்ட இருக்கிற பணம் அவங்களுக்கு எப்படி வந்துச்சுங்கிற வழியும் சேர்த்து பாக்குறேன். அந்த பையனை பார்த்த உடனே தெரிஞ்சுக்கிட்டேன் சார், அந்த பணத்தை அவனால சம்பாதிக்கவே முடியாது. பெத்தவங்க உழைப்புல தான் அவன் வாழ்றான்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அவன் கொடுத்த பணத்துல அவங்க அப்பாவோட கஷ்டமும் உழைப்பும் தான் எனக்கு தெரிஞ்சுது. அதனால தான் சார் அந்த பையனை பேசி அனுப்பிட்டேன்.
உங்களை மாதிரியே எல்லாரும் இருந்துட்டா யாரையும் யாரும் ஏமாத்தணும்னு தோணவே தோணாதில்ல? இதே மாதிரி வேற ஏதாவது சம்பவம் நடந்திருக்கா? கொஞ்சம் சொல்ல முடியுமா? இல்லை இது மட்டும்தானா?
இருக்கு சார்.